வாழ்க வளமுடன். குருவே சரணம். இந்த குடும்ப பிரச்சனை அப்படிங்கிறத ஏன் வருது, அதற்கான தீர்வு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஏன் அந்த பிரச்சனை வருது அப்படின்னு சொன்னால், இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பார்த்துருப்பீங்க, காதலிக்கிற வரைக்கும் பிரச்சனை இருக்கா, கல்யாணம் ஆன உடனே வந்து கொஞ்ச நாளில் வந்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கும். காதலிக்கும் போது மணிக்கணக்காக பேசுனீங்களா, இப்போ என்னன்னு கேட்டேன்னா என்னன்னு புரியாது. இது என்ன அப்படின்னு சொன்னால், அப்போ வந்து காதலிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு உரிமை இருக்காது. காதலிச்சதுக்கப்புறம் உரிமை வந்துடும். பிறகு கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் வந்து ரெண்டு பேரோட கேரக்டரை வந்து ஆழமாக நல்லா தெரிஞ்சதுக்கப்புறம் வந்து இவன் எனக்கு கட்டுப்பட்டு போகணும், அவன் எனக்கு கட்டுப்பட்டு போகணும்னு அப்படிங்கிற ஒரு கண்ட்ரோல் வந்து வந்துடும். நம்ம தான் நல்லவங்கங்கிற திமிரு வேறு. அவங்க அவங்களுக்கு என்னன்னா, தான் செய்கிறது தான் நல்லவன், நான் நினைக்கிறது தான் நல்லது அப்படின்னு நினச்சிக்கிறது. இந்த எண்ணம் சொல் செயலில் இப்போ ஒரு விவேக் படத்தில் கூட வரும், மனசில் நினைக்கிறத வந்து பார்த்தா அதை வந்து இப்போ நல்லவன் நினச்சிட்டு இருக்கீங்க இல்லையா? இப்போ நல்லவன் நினச்சி கணவன் வந்து மனைவிட்டையோ மனைவி வந்து கணவன்கிட்டயோ பேசுகிறீங்கள, அந்த சமயத்தில் நீங்கள் ஏன்னா மனசில் நினச்சதை வந்து கடவுள் வந்து அப்படியே கணவர்கிட்ட அகக்காட்சியை போட்டு காட்டுறாரு, இல்லை மனைவிட்ட அகக்காட்சியை போட்டு காட்டுறாருன்னு எப்படி இருக்கும் அந்த
மாமியார்னு மேல பாசம் வச்சு எடுத்து கொடுத்தேன்னு நினைச்சியா? இத கட்டிட்டு மார்க்கெட்டுக்கு நீ போகணும், அங்க இருக்கிற காளமாடு சிகப்பு கலரை பார்த்துட்டு மிரண்டு போய் உன்னை துரத்தணும், நீ மார்க்கெட்டையே சுத்தி சுத்தி வரணும், அத பார்த்து நான் ரசிக்கணும்.
சில காலை நினைச்சிட்டு போலாமா?
கண்டிப்பா அத்த, புண்ணிய காரியம் செய்ய கசக்குதா என்ன?
புண்ணிய காரியம் இல்லடி. நீ குளத்துல காலை கழுவும் போது பின்னாடி இருந்து உன்னை தள்ளி விட்டு உனக்கு காரியம் பண்றேன் பாரு.
காட்சியை பார்த்தா உங்களுக்கு தெரியும். யாருமே அதை மறுக்க முடியுமானா மறுக்க முடியாது. தான் தன்னெஞ்சறிய பொய்யற்கு பொய்த்தபின் தன்னை சுடும் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் பெருந்தகை சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்போ நீங்கள் மனசில் நினச்சதை, நீங்கள் செஞ்சதை நான் செய்யலை அப்படின்னு நினச்சிட்டு விதவிதமாக ஜோல்டிங் பண்ணி காட்டலாம். ஆனால் நமக்குள்ளேயே சொல்ல முடியுமா? நம்மளை நம்ம ஏமாற்ற முடியுமா அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஓகேயா? அப்போ இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் இது பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு சாமியாரை கேள்விப்படுற பெண்கள் வந்து ஒரு பெண் சாமியாரை கேள்விப்படுறாங்க. ஆண்கள் பெண்களுக்கு ரெண்டு பேருக்கும் பொதுவுதான். இப்போ கேள்விப்படும் போது வந்து இந்த பெண்கள்லாம் போய் அந்த பெண் சாமியார்கிட்ட கேட்குறாங்க, ஏன் ஆணை முன்னேறத்தில் அப்படின்னு சொன்னால், இப்போ ஆண்கிட்ட போய் ஒரு பெண்கள் வந்து ஆணை பற்றி குறை சொன்னோன்னா, அவர் ஏதாவது சொன்னோன்னா ஆண்களுக்கு சாதகமாக சொன்னா நீ ஆண்ங்கிற சாதகத்தில் சொல்கிற. இப்போ அப்படித்தான் எடுத்துக்கிறாங்க ஒவ்வொருத்தரும், அவங்கவுங்க சௌகரியத்துக்கு எடுத்துக்கிறது தானே. அதனால இந்த பெண் சாமியார்கிட்ட போகிறாங்க. அந்த அம்மா வந்து எவ்வளோ எடுத்து சொல்லுது, குடும்பம்னா அப்படித்தாம்மா இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், ரொம்ப முடியலை அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு நீங்கள் விட்டுட்டு வேற வேற வழி என்னவோ அதை பார்த்துக்கிட வேண்டியதானு சொல்லும். இல்லை அது அப்படிலாம் இல்லை, இவங்களுக்கு அவரை விடுறதுக்கும் மனசு வராது, அட்ஜஸ்ட் பண்ணி போக தெரியாது. ஆனால் பெண்ணு ரெண்டு பேருக்கும் தான். சரி அப்படின்னா எல்லாருமே வந்து ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து எல்லாருமே வந்து அவங்கவுங்க கணவர்மார்களே எப்படியா சொல்லி கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லுது. அந்த அம்மா சொல்லிடுது. சரின்னு கூப்பிட்டு வந்துடுறாங்க. சரி எல்லாரும் கூப்பிட்டு வந்துட்டீங்களா? சரி ஓகே, ஒரு 10 நிமிஷம் அவகாசம். கணவரெல்லாம் வந்து அவங்களெல்லாம் வந்து ஒரு காலில் இருக்க சொல்கிறாங்க, இவங்கள ஒரு காலில் அந்த அம்மா அறிவுரை சொல்லுது. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு 10 நிமிஷம் அவகாசத்தில் நீங்கள் வந்து அவங்கவுங்க கணவரை வந்து வெறுத்து தானே பிடிக்கலன்னு சொல்கிறீங்க, உங்கள் கணவரை விட்டு நீங்கள் வேற ஆளை கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லுது. அப்போ ஒரு 10 நிமிஷம் யோசிச்சுக்கோங்கன்னு சொல்லி டைம் கொடுக்கும்போது இவங்க தான் யோசிக்கணும், ஆழ்ந்து யோசிக்கிறத விட்டுட்டு நம்ம தான் பக்கத்தில் உள்ளவர்கள் ஏதாவது பேசுவோம்ல, பேசும்போது நீ என்ன எதுக்குமா வந்த அப்படின்னு கேட்குது. அவன் எப்போ பார்த்தாலும் நாரப்பாயை குடிச்சிட்டே திரியிறான் அப்படின்னு ஒரு அம்மா சொல்லுது. இன்னொரு அம்மா சொல்லுது, இவன் எப்போ வேலைக்கு போக மாட்டான், ஒன்றும் போக மாட்டான், இவன் கஞ்சி நான் தான் ஊற்ற வேண்டியிருக்குது, இவனை குடிக்கிறதுக்கு நான் தான் காசு கொடுக்க வேண்டியிருக்குது, இதில் வேற இவங்க அம்மாவை வேற பார்க்க வேண்டியிருக்குது. இன்னொரு உன் கணவருக்கு என்னம்மா, அதெல்லாம் ஒன்றும் ஒரு குறை இல்லை, நல்லா வச்சுக்கிறாரு, எல்லாமே செஞ்சுக்கிறாரு, எப்போ பார்த்தாலும் செல்லு நோண்டிகிட்டே இருக்கிறாரு, கம்பெனி கம்பெனின்னு போயிடுறாரு அப்படின்னு சொல்லி. இன்னொரு அம்மா சொல்லுது, நான் இந்த பக்கம் போனேன்னா அடுத்த வீட்டுக்குள்ளே புகுந்துடுறேன், எங்கே எவ கூட போய் படுத்து கிடக்குறான்னு தெரியல. இந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லுது. அப்படி சொல்லும்போது சரி ஓகே, அப்போ எல்லாரும் சரி எல்லாரும் பேசி எல்லாரும் ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்களா அப்படின்னா முடிவுக்கு வந்துட்டு இப்போ என்ன பண்ண போறீங்க அப்படின்னு ஏற்கனவே அந்த அம்மா சொல்லியிருக்குது. உங்களுக்கு நான் சொன்ன கருத்துல உடன்பாடு இல்லை அப்படின்னா எனக்கு 1 லட்ச ரூபா ஃபீஸ் கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லுது. இப்போ கேட்கும்போது வந்து நாங்கள் 2 லட்ச ரூபா கூட கொடுத்துட்றோம், எங்கள் கணவரை நாங்களே கூப்பிட்டு போயிடுறோம் அப்படின்னு போயிட்டாங்க. இப்போ இது மாதிரி வந்து வெளியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்தவன் கணவர் அடுத்தவன் மனைவியில் நல்லா தான் இருக்கும். இதுதான் ஒரு ஃபங்க்ஷனில் வந்து நேரடி அனுபவத்தை சொல்கிறேன். என்னோட வீட்டுக்கார அம்மாவும் என்னோட தங்கச்சி இன்னொரு தங்கச்சி வந்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போது அப்படி பண்ணுறாங்க இப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது வந்து உங்கள் அண்ணன் வந்து இப்படி பண்ணுறாரு அப்படின்னு இந்த பிள்ளை இதுட்டு சொல்ல, இது வந்து எங்கள் அண்ணனுக்கு என்ன தங்க மாதிரி, நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஆமாம்மா, அவளுக்கு வந்து அடுத்தவன் புருஷன் வந்து இனிக்கத்தான் செய்யும், தான் புருஷன் தானே பிரச்சனை அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்குமே வந்து அடுத்தவன் புருஷன் நல்லா தான் இருக்கும், அடுத்தவன் பொண்டாட்டி நல்லா தான் இருக்கும், அங்கே போனால் தான் தெரியும். அதனால் இதை புரிஞ்சுக்கிட்டு வந்து வெளியில் பார்க்குறத வச்சுட்டு வந்து எதையாவது கிளப்பிட்டே இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், இதாகும். ஒரு சண்டை போட்டோம் அப்படின்னா அடுத்த நாளே அந்த முரண்பாடை மறந்துட்டு செய்யணும். இப்போ இதில் என்ன தீர்வு அப்படின்னா, அந்த குடும்பத்தில் வந்து ஆணோ பெண்ணோ ரெண்டு பேர்லேயும் வந்து அந்த குடும்பத்தை நடத்துறதுக்கு ஆதாரமாக இருப்பாங்க. அதாவது இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நானும் தான் உழைக்கிறேன், எல்லாரும் தான் உழைக்கிறாங்க. ஆனால் ஒன்று தெளிவாக புரிஞ்சுக்கிடணும், அந்த குடும்பத்தில் வாடகை கொடுக்கறது, லோன் டியூ கட்டுறது, அதாவது ஃபைனான்சியல் லெவலில் நல்லது பொல்லதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒரு ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஆணோ பெண்ணோ இருப்பாங்க. அந்த உழைக்கிறதுல அந்த பணம் ஈட்டுறாங்க இல்லையா, அதில் இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், என்னதான் சண்டை போட்டாலும் அடுத்த கட்டத்தில் மறந்துட்டு அவங்க கடமையை செஞ்சுட்டு இருப்பாங்க. இப்போ இந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாமல் வீட்டில் வந்து இருக்கிறாங்க இல்லையா, அந்த சமைக்கிறதோ இல்லை ஏதோ பண்ணுறாங்க இல்லையா, அதுக்காண்டி அவங்கள குறை சொல்லலை.
அவங்க வேலை செய்யலைன்னு அர்த்தம் கிடையாது. ஆனால் அவங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாத இருக்கிறதுனால சீரியஸ்னஸ் தெரியாமல் வந்து இதவே நினச்சிட்டே உட்காந்துருக்கிறது. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்க கடமை செய்ய போயிடுவாங்க. ஆண் இருந்தாலும் சரி பெண் இருந்தாலும் சரி, அவங்க தான் வந்து எப்படி வாடகை கொடுக்குறாங்க, எப்படி லோன் கட்டுறாங்க, எப்படி வந்து வீட்டுக்கு அரிசி வாங்கிட்டு வர்றாங்க, எப்படி குழந்தைகளுக்கு ஃபீஸ் கட்டுறாங்க. ஆனால் பார்த்தா அவங்களுக்கு பாசம் இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் அவங்க தான் ஆதாரம். அவங்களை எப்போ இழக்கிறீங்களோ அப்போதான் உங்களுக்கு மண்டையில் மசால் வந்து அறிவு வரும். பிறகு சாப்பாட்டுக்கு இல்லாமல் திரியும் போது ஏளனமாக அடுத்தவங்க வந்து அந்த ஆதாரமாக உள்ளவரை இழந்ததுக்கப்புறம் ஏளனமாக குடும்பத்தில் உள்ளவங்க உறவினர்கள் பேசும்போது உங்களுக்கு அறிவு வரும். அதுக்கப்புறம் அந்த நபர் திரும்பி வரப்போறாரு, அது வரைக்கும் எந்த அறிவும் உங்களுக்கு இருக்காது. அதனால் வந்து புரிஞ்சுக்கிட்டு ஒரு முரண்பாடு, குடும்பம்னா முரண்பாடு வரத்தான் செய்யும். சமுதாயம்னா மக்கள் வந்து ரத்த சாமி வந்து குற்றவாளி பாவி என்று யாரும் இல்லை உலகினில் அப்படின்னு சொல்றாங்க. குற்றவாளி பாவின்னு யாரும் இல்லை. யாவனும் நல்லவனும் சொல்ல முடியாது, கெட்டவனும் சொல்ல முடியாது. இப்போ அந்த அந்த கணவன் மனைவி பிரச்சனையில வந்ததுல ஒரு ஜட்ஜம்மாவும் தான் வந்திருக்குது. உங்களுக்கு தெரியுமா? இப்போ அவங்க அந்த குடும்பத்தில் பிரச்சனை இல்லைன்னு தெரியுமா? அது சில இது வந்து குடும்ப நல நீதிமன்றத்திலேயே புருஷன் டைவர்ஸ் வாங்கின நீதிபதி எல்லாம் வந்து இருக்கலாம் தான் செய்யுது. இப்போ எங்கே போய் நீங்கள் தீர்வு கேட்டுருவீங்க? அதான் சாமி, ஒரு மனுஷனை குற்றம் சொல்லி தீர்ப்பு சொல்றதுக்குன்னு எவனுக்குமே தகுதி இருக்காது. அப்படியே நேர்மையான ஆளாக இருந்தாலுமே வந்து ஒவ்வொரு கணமும் நேர்மையாக இருக்கணும். யார் அப்படி சொல்ல முடியும்? 10 விதமான துர்க்குணங்களோட தான் வந்து எல்லாருமே பிறந்திருக்கோம். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், தம்பம், தர்ப்பம், ஈரிசை, அசூயை அப்படின்னு சொல்லி 10 விதமான துர்க்குணங்கள் இருக்குன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுல குறைஞ்சபட்சம் ஏதாவது 2 குணமத்தோட இருக்கிறதுனால நம்ம மனிதனாவே பிறந்திருப்போம். அதுல மகான்கள்னாலே வந்து ஏதோ 2 குணமாவது இருக்கும். இல்லைன்னா அவங்க ஒளி வடிவில் தானே இருப்பாங்க, எப்படி பிறந்திருப்பாங்க? அப்போ என்னதான் வந்து நீதிபதியா இருந்தாலுமே வந்து இந்த 2 குணங்கள் இருக்கத்தானே செய்யும். இதெல்லாம் வந்து சாமிஜி வந்து மனிதன் என்ற உயர் மதிப்பை பொது நிலையில் ஆராய்ச்சி செய்யும்னு சொல்லி ஒரு கட்டுரை உலக சமாதான புக்கில் கொடுத்துருக்காங்க. அதை படித்தா தெரியும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் அடுத்தவங்க நிலையிலிருந்து பார்க்கணும் அப்படின்னு இது வந்து சொல்லியிருப்பாங்க அவங்க. அது மாதிரி புரிஞ்சுட்டு இதற்கெல்லாம் வந்து தீர்வு, நான் நல்லவங்கிற போர்வையை விட்டுட்டு இந்த விவேக் படத்துல வர்ற மாதிரி வந்து உங்களோட நீங்க நல்லவன் எப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ உங்க உள்ளுக்குள்ள நினைச்சிருப்பீங்க இல்லையா, கேடுகட்டத்தனமான எண்ணம் செயல்லாம் இருக்கும்ல, அதை கடவுள் போட்டு காட்டிட்டாருன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா உங்களுக்கு தெரியும். எல்லாமே கடவுளோட செயல் தான். ஏதோ மனித ரூபத்துல பிறந்திருக்கிறதுனால வந்து சுயமா ஒழுக்கத்தோட வாழணும். இந்த ஒழுக்கங்கிறது அவங்கவுங்களுக்கு தான். அடுத்தவனை போய் ஒழுக்கமா இருன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு வந்து யாருக்குமே ரைட். நீங்க ஒழுக்கமானா இருக்கலாம், அதனால அடுத்தவனை தப்பு சொல்றதுக்கு வந்து உங்களுக்கு நமக்கு யாருக்குமே ரைட்ஸ் கிடையாது. நம்ம நல்லவனா நம்மளோட தான் இருந்துக்கிடணும், நம்ம ஒழுக்கணும் நம்மளோட தான் ஒழுக்கணும். அடுத்தவனை ஒழுக்கம் சொல்றதுக்குலாம் இங்கே யாருக்குமே இடம் கிடையாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா எந்த குடும்பத்திலையும் பிரச்சனை வராது.
நிம்மதியாக வாழலாம். இப்போ நம்ம நிம்மதியாக இருக்கணும்னு நினைச்சோம் அப்படின்னா அடுத்தவங்கள நிம்மதியாக இருக்க விடணும். புரியுதா? அப்பதான் நமக்கு நல்லது நடக்கும். சும்மா ஏதாவது நோண்டிட்டு சுரண்டிட்டே இருக்கக்கூடாது. கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, இதே கதை தான் கணவருக்கும். இதே கதை தான் கணவர்கள் எல்லாம் வந்து ஒருத்தர்கிட்ட போய் ஒரு சாமியார்ட்ட கேட்குறாரு. அவர் இதே மாதிரி தான் கூப்பிட்டு வர சொல்கிறாரு. அவங்க எல்லாருமே வந்து மனைவியை பற்றி குறை சொல்கிறாங்க. அப்போ உங்க மனைவி விட்டுட்டு நீங்கள் யாரை பிடிச்சிருக்க கூப்பிட்டு போனால், ஐயா சாமி நான் கேட்ட இதில் வந்து என் பொண்டாட்டியே பரவாயில்ல அப்படின்னு தான் இருக்கும் உங்களுக்கு. அடுத்தவங்க மனைவியோ அடுத்தவங்க வீட்டில் உள்ளவங்களை பார்த்தா உங்களுக்கு நல்லவங்களாக தான் தெரிவாங்க. அதனால் மூடிட்டு கிடைச்ச வாழ்க்கையை வாழுங்க. இல்லை பிடிக்கலைன்னா அதுக்குண்டான அடுத்தவங்களை சுதந்திரமாக வாழ விட்டு அவங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து சமுதாயம் நல்லா இருக்கும், உலக அமைதி தலைக்கும் அப்படிங்கிறது தான் உண்மையான நிதர்சனமான கோட்பாடு என்று கூறி, அனைவரும் சுய ஒழுக்கத்தோடு இருக்கிறதுக்கும் மன வளத்தோடு இருக்கிறதுக்கும் நம்ம பழகிக்கிடணும். அதுக்கு மனவளக்கலை பெரும் பகுதி வந்து நமக்கு வழிவகுக்கும். எங்கெங்கே பக்கத்தில் மன்றங்கள் அறக்கட்டளைகள் இருக்கோ அங்கே பயிற்சி எடுத்து நம்ம பயன்பெறலாம் என்று சொல்லி இந்த குடும்ப அமைதிக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். மீண்டும் இதை வந்து கொஞ்சம் தெளிவுபடுத்தி வீடியோனா கமெண்ட்ல சொல்லுங்கள், கொஞ்சம் மேம்படுத்தி நம்ம வந்து போடலாம். யாரையாவது மனது புண்படுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா மன்னிச்சுக்கோங்க. யாரையும் புண்படுத்தணும்னு கிடையாது. எல்லாரும் வந்து மனநிறைவோடு வாழணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த பதிவு போடப்பட்டிருக்கு. நன்றி, வாழ்க வளமுடன்.